ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ட்விஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரூபாய் 150 கோடியில் முடிஞ்சிருக்கு ஆண்டாள் அழகர் கல்லூரி. ஸோ அதை பற்றி தான் விஜயகாந்த் சார் ஃபீஸ் எல்லாமே கட்டிடுவாங்க, அப்படி என்ன பண கஷ்டம் பிரேமலதாவுக்கு வந்துச்சு அப்படின்னு சில பிரபலங்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விஜயகாந்தின் அப்பா அம்மா பெயரை கொண்டு தான் ஆண்டாள் அழகர் கல்லூரியை விஜயகாந்த் சார் வந்து தொடங்கினாங்க. ஸோ அதை விற்கிறதுக்கு எப்படி மனம் வந்துச்சு என்று கேட்டு பலரும் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. கல்லூரியை விற்கும் அளவுக்கு என்ன நிதி நெருக்கடியா என்று கேட்டு வர்றாங்க. இதற்கு இன்னும் பிரேமலதா தரப்பிலிருந்து சரியான பதில் இன்னும் வழி வரல என்று மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் பேட்டில் ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. அந்த கல்லூரி நிர்வகித்தவர் தான் பிரேமலதாவின் தம்பி சுதீஷ். ஏழை மாணவர்களின் இலவச படிப்புக்காக இன்ஜினியர் கல்லூரி தொடங்கினார் தான் நம்முடைய விஜயகாந்த் சார். ஸோ 2 நாட்களுக்கு முன்னாடி மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் சேகர் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க பேசும்போது கல்லூரி கட்டியும் பெரிய தொகையை வந்து விஜயகாந்த் சார் வந்து வீட்டில் காரணம் என்ன அப்படின்னா, அரசு கோட்டாவில் வரும் மாணவர்களுக்கு மட்டும்தான் அட்மிஷன் போடுவாங்களாம் நம்முடைய விஜயகாந்த் சார். அப்போதான் ஏழை பிள்ளைகள் வந்து படிக்க முடியும் என்பதனால அரசு கோட்டா மாணவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. அரசு எந்த கட்டணத்தை விதிக்குதோ அந்த கட்டணத்தை மட்டும்தான் வாங்கிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டணத்தை கூட செலுத்த முடியாத மாணவர்களுக்கு விஜயகாந்த் சாரே ஃபீஸே கட்டிடுவாங்களாம். அப்படிப்பட்ட கல்லூரி இன்று கைமாறுவதை கேள்விப்படும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. ஸோ நம்முடைய விஜயகாந்த் சார் பற்றி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு மக்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு சொல்லும் போது வருத்தமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் மக்கள் எல்லாமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. கல்லூரியை விற்கும் அளவுக்கு என்ன நிதி நெருக்கடியாம் என்று கேட்டு வருகிறாங்க. இதற்கு இன்னமும் பிரேமலதா தரப்புலேருந்து சரியான பதில் வரல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர்.